பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
The Sabarmati report படத்தை பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரியில் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு த சபர்மதி ரிப்போர்ட் என்ற திரைப்படம் எடுக்கப்பட்டது. இந்த படம் நவம்பர் பதினைந்தாம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. இதில் விக்ராந்த் மாசி நாயகனாக நடித்துள்ளார். இந்த படத்தை தீரஜ் சர்மா இயக்கியுள்ளார். இந்நிலையில் பத்திரிகையாளர் அலோக் பட் என்பவர் இந்த படத்தில் வரலாற்றில் நடந்த மோசமான நிகழ்வுகள் உண்மைத்தன்மையுடன் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த படத்தை தயாரித்தவர்கள் இந்த விவகாரத்தை கண்ணியத்துடன் கையாண்டுள்ளனர். கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தில் பரிதாபமாக உயிரிழந்த ஐம்பத்தி ஒன்பது பேரின் குரலாக இந்த படம் ஒலிக்கிறது என்று கூறியிருந்தார். அவரது கருத்தை குறிப்பிட்டு பிரதமர் மோடி இந்த திரைப்படத்தை பாராட்டியுள்ளார். இதுகுறித்து பிரதமர் மோடி கூறுகையில், உண்மை வெளிவருவது நல்லது, அதுவும் சாமானிய மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் உண்மை வெளிப்படுவது நல்லது. போலியான கருத்துக்கள் குறிப்பிட்ட காலம் மட்டுமே நிலைத்திருக்கும், ஆனால் உண்மை ஒரு நாள் நிச்சயம் வெளிவந்தே தீரும் என்று பிரதமர் மோடி பாராட்டியுள்ளார்.